நமக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்து நம்மை சந்திப்பதற்காக, நம்மை நேரில் சந்திப்பதற்காக வருகை புரிந்திருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியின் நிரந்தர தலைவர், வருங்கால தமிழகத்தின் வரலாற்று நாயகர், நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் தந்த நம்முடைய மாநில தலைவர், நம்முடைய எதிர்காலம், தாய் எட்டு அடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயும் என்பதற்கு இலக்கணமாக மாநிலம் முழுவதும் சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்டு பதினோராவது வருவாய் மாவட்டத்திற்கு இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய நம்முடைய இனமான இளவல், நம்முடைய இளவரசர், கடலூர் மாவட்டத்தினுடைய சொந்தக்காரர், நம்முடைய மருத்துவர் அண்ணன் anbumani ramadoss அவர்களை வருக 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 என கடலூர் மாவட்டத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன். இந்த பொதுக்குழு கூட்டம் நம்முடைய சின்னையா அவர்கள் மாநாடு முடிந்து எங்களுக்கு முதல் வாய்ப்பு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். ஆனால் வரிசையாக வர வேண்டும் என்பதற்காக செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களை முடித்துக் கொண்டு நேற்று சேலம், தருமபுரியை முடித்து இன்றைக்கு கடலூருக்கு விஜயம் தந்திருக்கக்கூடிய நம்முடைய இனமான இளவல், நம்முடைய இளவரசர், நம்முடைய மருத்துவர் சின்னையா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியினை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். நம்மளாம் மாநாட்டுக்கு போனோம். மாநாட்டுக்கு நம்ம போனோம். மாநாட்டுல எப்பொழுதும் போல இருக்கக்கூடிய இடத்தை சின்னையா தயார் செஞ்சிருந்தார். மாநாட்டு குழுவினுடைய தலைவர். ஒரு ஐநூறு ஏக்கர் இருக்கும், ஒரு இருநூறு ஏக்கர் பார்க்கிங்காக வச்சிருந்தாங்க. ஐநூறு ஏக்கர் இடம் இருக்கு போதும் நினைச்சுக்கிட்டு நம்ம இங்கிருந்து போனோம். பார்த்தா செங்கல்பட்டுக்கு இந்தாண்டே நேற்று தான் கடலூர் மாவட்டத்து வண்டியை பூரா கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு எண்ணூறு வண்டிகள் செங்கல்பட்டுக்கு இந்தாண்டே முன்னு விடிய காலையில மூணு மணிக்கு நாலு மணிக்கு போய் மாநாட்டு பந்தலுடைய மண் எடுத்து நெத்தியில பூசிக்கிட்டு இந்த சமுதாயத்திற்கு கூடிய ஐம்பது லட்சம் வன்னிய இளைஞர்கள் ஒன்று கூடிய இந்த இடத்தை நான் இங்கே தொட்டு கும்பிட்டு நம்முடைய இளைஞர்கள்லாம் அங்க திரும்பி வந்தாங்க. எப்படியாப்பட்ட ஒரு மாநாடு! இதை போல மாநாடை யாராவது நடத்த முடியுமா? உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த மாநாடு. ஒட்டுமொத்த இந்தியாவிலும் இது போன்ற ஒரு மாநாட்டை எவரும் நடத்த முடியாது, இனிமேலும் நடத்த முடியாது என்று வரலாற்று சாதனை படைத்த நம்முடைய இனமான இளவல் மருத்துவர் சின்னையா அவர்கள் நடத்திய அந்த மாநாட்டை பாராட்டி சீராட்டி விருந்து கொடுத்து ஒரு வருஷம் நம்ம அதை பேசலாம்னு நினைச்சிட்டு இருந்தோம். எவன் கண்ணு பட்டுதோ தெரியல, எவன் என்ன சூனியம் வச்சானோ தெரியல, நம்மளாம் இன்னைக்கு புலம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஐயா எப்ப எங்க கடலூருக்கு வருவீங்க, எங்க நிரந்தர தலைவரே எப்பொழுது நீங்கள் வருவீங்கன்னு போய் கேட்டு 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 இன்றைக்கு நம்முடைய சின்னையா அவர்கள் பதினோராவது வருவாய் மாவட்டமாக இன்றைக்கு கடலூருக்கு விஜயம் தந்திருக்கிறார்கள். ஏன் இதை சொல்கிறோம் என்று சொன்னால், இந்த கடலூர் மாவட்டம் எங்கள் மருத்துவர் அண்ணன் anbumani ramadoss அவர்களுடைய மாவட்டம். மருத்துவர் சின்னையா அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை செய்து காட்டக்கூடிய இந்த மாவட்டம்.
நாங்களும் ரொம்ப பொறுமையா தான் இருந்துகிட்டே இருந்தோம். ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி, ஏன்னா எல்லாரும் டெய்லி கேட்டுட்டே இருக்கீங்க, அதனால சொல்லிதான் ஆகணும். ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு சாயந்தரம் ஒரு அஞ்சு மணி இருக்கும், ஒரு வீடியோ செல்லுல வருது. யாராரோ போய் எங்களுடைய குலதெய்வ மருத்துவர் ஐயா அவர்களை போய் சந்திக்கிறாங்க. போய் சந்திக்கிறவங்க இந்த மாவட்டத்திலே இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பொழுது இதோ எதிரில் இருக்கக்கூடிய நமது கட்சி ஆபீஸ் அலுவலகத்தில் இருந்த நம்முடைய குலதெய்வ மருத்துவர் ஐயா அவர்களையும் நம்முடைய கல்வித்தாய் சரஸ்வதி அம்மையார் அவர்கள் படத்தையும் ரோட்டில் எடுத்து போட்டு கொளுத்தி அபரங்கமாக என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சவன ஐயா பக்கத்துல கூட்டு வச்சு பேசுறார். என்னடா ஐயா கூட்டு வச்சு பேசுறாருன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கோவம். எங்கெல்லாம் சாலை மறியல் பண்ணோன்றான், போராட்டம் பண்ணோன்றான், பிரச்சனை பண்ணோன்றான், உண்ணாவிரதம் இருக்கணும்ன்றான். யாரை எதிர்த்துறா என்ன இருக்க போற அப்படின்னு கேட்டா கோபத்துல பேசுறான், என்ன செய்யறதுன்னு தெரியல. எங்க போய் பார்த்தாலும் மாவட்ட செயலர்கள் கூட்டம் நடக்குது, போய் பாக்குறோம். மத்த மாவட்டத்துக்கு சொல்றாங்க, யோ உங்க கடலூர் மாவட்டத்துக்காரன் தான் இந்த எல்லாத்தையும் கெடுத்துக்கிட்டு இருக்கிறானே, கடலூர் மாவட்டக்காரன் தான் இந்த குழப்பத்துக்கெல்லாம் காரணமா இருக்கிறான், கடலூர்காரன்லாம் ஒழுங்கா இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையே வராது அப்படின்றாங்க. ரொம்ப அசிங்கமா இருக்குது, ரொம்ப கேவலமா இருக்குது. ஒரு குடும்பத்திலே ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இந்த வன்னியர் சங்கத்தை ஆரம்பித்ததுக்கு காரணம் என்னவென்று சொன்னால், பிரிந்து கிடக்கக்கூடிய இந்த சமுதாயத்தால் ஒன்றிணைத்து இந்த இளைஞர்கள்லாம் படிக்க வேண்டும், படித்தவர்கள் வேலைக்கு செல்ல வேண்டும், நம்முடைய உரிமையை பெற வேண்டும் என்பதற்காக இந்த சங்கத்தை ஐயா ஆரம்பிச்சார். உரிமையை பெறுவதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்கினார். மருத்துவர் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்குவதற்கு காரணம் என்ன? இந்த வன்னியர் சமுதாயம் உரிமை பெற வேண்டும், இடஒதுக்கீடு பெற வேண்டும், அதுக்காக ஆரம்பிச்சார். ஐயா ஆரம்பிச்சு இருபது சதவீத இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தார். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபதுல வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீத தனி இடஒதுக்கீடு வேண்டும் என்று மருத்துவர் அண்ணன் anbumani ramadoss தலைமையிலே ஐந்து கட்ட போராட்டங்களை நாம் முன்னெடுத்தோம். விவோ ஆபீஸ் போனோம், கலெக்டர் ஆபீஸ் போனோம், தாலுகா ஆபீஸ் போனோம், யூனியன் ஆபீஸ் போனோம், சென்னைக்கு போனோம். அதன் பிறகு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் சின்னையா அவர்கள் அவர்கள் தலைமையில் நடந்த அந்த போராட்டத்திலே நமக்கு பெற்றுக் கொடுத்தார்கள். திமுக என்ன பண்ணா, மறைமுகமாக வழக்கு போட்டு அதை நீங்க நிறுத்தி வச்சுட்டான். திமுக இன்னைக்கு அதை செஞ்சுட்டான். மருத்துவர் ஐயாவுடைய எண்ணம் என்ன? இந்த சங்கம் ஆரம்பித்ததுக்கு காரணம் என்ன? இந்த கட்சி ஆரம்பித்ததுக்கு காரணம் என்ன? இந்த சமுதாயம் முன்னேற வேண்டும், இடஒதுக்கீடு பெற வேண்டும் என்பதற்காக நம்முடைய குலதெய்வம் அவர்களுடைய லட்சியத்தை இன்னைக்கு வென்றெடுப்பதற்காக நம்முடைய சின்னையா அவர்கள் இதோ மாவட்டம் மாவட்டமாக பொதுக்குழு நடத்தி இங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். மருத்துவர் சின்னையா, மருத்துவர் ஐயாவினுடைய லட்சியத்தை யார் இன்றைக்கு செய்து காட்ட முடியும்? யார் செய்வா? நம்முடைய சின்னையா தான் செய்ய முடியும். சின்னையா பின்னால போனாதான் நம்முடைய லட்சியம் நிறைவேறும். மாவீரன் காடுவெட்டியார் அவருடைய லட்சியம் நிறைவேறும் என்று சொன்னால் நாம எல்லாம் ஒரு அணியிலே அணி திரண்டு மருத்துவர் சின்னையா அவர்கள் என்ன சொல்கிறார்களோ, எதை செய்ய சொல்கிறார்களோ, எந்த போராட்டத்தை அறிவிக்கிறார்களோ, அனைவரும் ஒரு அணியில் அணி திரண்டு மருத்துவர் சின்னையா அவர்கள் காட்டுகின்ற பாதையிலே அவர்கள் தலைமையிலே நாம் அணிவகுக்க வேண்டும். நம்முடைய குலதெய்வம் அவர்களுடைய மருத்துவர் ஐயா அவர்களுடைய லட்சியத்தை வென்றெடுக்க மருத்துவர் சின்னையா அவர்கள் தலைமையிலே அணிவகுப்போம், அணிவகுப்போம், அணிவகுப்போம் என்று சொல்லி நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.